Hi hello welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திவ்ய பாரதி நடிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக இவங்க ஒரு நல்ல நடிகை தான், கண்டிப்பாக அதை ஒத்துக்கு தான் ஆகணும். ஏன்னா பேச்சுலர் படத்தின் மூலமாக தான் அறிமுகமானாங்க. அந்த படம் ஜிவி பிரகாஷ்காகலாம் யாருமே பார்க்கல. இவங்களோட ஆக்டிங் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதனால தான் வந்துட்டு அந்த படத்தை நிறைய பேர் பார்த்தாங்களே. ஸோ அதனாலே இவங்களுக்கு உடனே இன்னொரு வாய்ப்பும் கிடைச்சிது. மதில் மேல் காதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் முகின் கூட நடிச்சாங்க. ஆக்சுவலாக இவங்க ஒரு நல்ல நடிகை தான், ஒரு சில அளவுக்கு நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து தான் நடிக்கிறாங்க. பட் யார் கூட நடிக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். முகின் அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகாத நடிகர், ஜிவி பிரகாஷ் அந்த அளவுக்கு வந்து லக்கே இல்லாத ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் நடித்த படங்களில் முதல் படத்தை தவிர வேறு எதுவுமே சரியாக ஓடவே இல்லை. ஸோ அப்படின்ற போது இவங்களுடைய திறமை எல்லாமே வேஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதனாலேயே வந்துட்டு உச்சக்கட்ட கவர்ச்சியில் இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே வந்துட்டு அவங்க ஒரு கவர்ச்சி நடிகை தான். ஆரம்பத்தில் முதல் படமே பயங்கர கவர்ச்சியாக தான் போச்சு. பட் இருந்தாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் அதிக அளவில் கவர்ச்சியை வந்துட்டு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போய்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனாலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தை ஓப்பன் பண்ணாலே அவ்வளோ சூடாக இருக்குது, செம்ம ஹாட்டாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு ஒரு எல்லை தாண்டிய கவர்ச்சி அப்படின்ற மாதிரியே வந்துட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் தமிழ் சினிமாவில் இவங்களுக்கு பட வாய்ப்புகள் வந்துட்டு அந்த அளவுக்கு கிடைக்கல. ஸோ மறுபடியும் தமிழ் சினிமாவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, பழைய நடிகைகளை தேடி தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ நயன்தாரா ரொம்ப வயசாயிடுச்சு, கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் வந்தால் நாற்பது, த்ரிஷா கிட்டத்தட்ட முப்பத்தொம்பது வயசு. இப்படி மறுபடியும் வந்துட்டு பழைய நடிகைகளை தேடி போயிட்டு இருக்க காரணத்தினால தான் இப்போ வந்துட்டு இருக்க புது திறமையான நடிகைகளுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்றது நல்லாவே வந்துட்டு தெரியுது. ஸோ அந்த வகையில் திவ்ய பாரதி எவ்வளோ தான் கவர்ச்சி காட்டியும் பாவம் அவங்களுக்கு தமிழ் சினிமாவில் சரியான வாய்ப்பு கிடைக்கல. ஸோ மேலும் இது போன்ற உங்களுக்கு பிடித்த நடிகர் நடிகைகள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.